அதிமுக மட்டும் தனியாக 170 தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக கூறப்படுது. பாஜகவுக்கு 23 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது பற்றி ஜெம் தொலைக்காட்சி வழங்கும் சிறப்பு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்காக பாஜக அதிமுக கைகோர்த்திருக்கு. தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் தொகுதி பங்கீடு குறித்தும் அதிமுகவும் பாஜகவும் இன்று சென்னையில பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. சென்னை லீலா பேலஸ் ஹோட்டல்ல நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில பாஜக சார்பில் பியூஷ் கோயல், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி, SP Velumani, KP Munusamy ஆகியோர் கலந்து கொண்டனாங்க. இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, பியூஷ் கோயல் ஆகிய இருவரும் தமிழகத்தில் ஊழல் திமுக ஆட்சியை வீழ்த்திவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அதிமுக பாஜக தலைவர்கள் சந்திப்பில் பேசப்பட்டது குறித்து தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கட்சியில சேர்க்க வேணும்னு பாஜக வலியுறுத்தி இருக்கு. ஆனா ஓபிஎஸ், டிடிவி இருவரையும் அதிமுகவில் சேர்க்க மறுப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்க்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுது. மேலும் பாமகவில் ராமதாஸ் அவரது மகனிடையே மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில இருவரையும் சமரசம் செய்து சேர்த்து வைக்க EPS உத்தரவாதம் கொடுத்துள்ளதாக தகவல்கள் கூறுகிறது. மேலும் இன்றைய பேச்சுவார்த்தையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொகுதி பங்கீடு முடிந்துவிட்டதாகவும் தகவல்கள் கூறுகிறது. அதாவது அதிமுக மட்டும் தனியாக 170 தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக கூறப்படுது. பாஜகவிற்கு 23 தொகுதிகளும் பாமகவிற்கு 23 தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேமுதிகவிற்கு 6 தொகுதிகள், டிடிவி தினகரனுக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான பட்டியல் EPS Piyush கோயலிடம் கொடுத்து விட்டதாகவும் தகவல்கள் தெரிவிச்சிருக்கு. இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து ஜெம் தொலைக்காட்சியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.